இரண்டாயிரத்தி பதினாறில் என்ன சொன்னீங்க, இப்போ டாஸ்மாக் நிறுவனத்தில் E D சோதனை, முதல்வரை சீண்டிய அண்ணாமலை. இரண்டாயிரத்தி பதினாறில் தலைமை செயலகத்தில் வருமான வரித்துறை நடத்திய சோதனை தமிழகத்திற்கு தலைகுனிவு என்று சொன்னீர்களே, இன்று நடப்பது என்னவென்று முதல்வர் ஸ்டாலினுக்கு கேள்வி எழுப்பியுள்ள தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, ஊழல் நாடாக தமிழ்நாட்டை மாற்றி அரசு நிறுவனங்களை கமிஷன் மையங்களாக இயக்கியதன் விளைவுதான் இன்று டாஸ்மாக் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை சோதனை செய்யும் அளவுக்கு கொண்டு வந்துள்ளது என்று விமர்சித்துள்ளார். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் அவரது உறவினர்கள் வீடு, ஆதரவாளர்கள் வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியுள்ளனர். இந்நிலையில் இன்றும் செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாளர்கள் வீடுகள் மற்றும் இடங்களில் அமலாக்கத்துறை திடீர் சோதனையும் நடத்தினர். செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்களான கரூர் ரயானூரில் வசிக்கும் கொங்கு மெஸ் மணி மற்றும் சக்தி மெஸ் சக்திவேல், செந்தில் பாலாஜியின் ஆதரவாளரும் பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரருமான எம் சி எஸ் சங்கரன் வீடு இருக்கும் கரூர் பழனியப்பா நகரிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இதுபோன்று அமைச்சர் செந்தில் பாலாஜி வசம் உள்ள மதுவிலக்குத்துறையின் கீழ் இயங்கும் டாஸ்மாக் தலைமை அலுவலகத்திலும் இடி ரைடும் நடந்துள்ளது. சென்னை எழும்பூரில் தாளமுத்த நடராசன் மாளிகையில் உள்ள தமிழ்நாடு டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் இந்த இடி ரைடு நடந்துள்ளது பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தமிழக டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் இடி சோதனை நடந்திருப்பது குறித்து கருத்து தெரிவித்துள்ள தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, இரண்டாயிரத்தி பதினாறில் தலைமை செயலகத்தில் வருமான வரித்துறை நடத்திய சோதனை தமிழகத்திற்கு தலைகுனிவு என்று சொன்னீர்களே, இன்று நடப்பது என்னவென்று கேள்வி எழுப்பியுள்ளார். அதோடு சேர்த்து இது தொடர்பாக அண்ணாமலை தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் கூறியிருப்பதாவது, தமிழக அரசு நிறுவனத்தில் இன்று அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தலைமை செயலகத்தில் வருமான வரித்துறை நடத்திய சோதனை தமிழகத்திற்கு தலைகுனிவு என்று சொன்னீர்களே, இன்று நடப்பது என்ன என்றும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே என்றும், ஊழல் நாடாக தமிழ்நாட்டை மாற்றி அரசு நிறுவனங்களை கமிஷன் மையங்களாக இயக்கதன் விளைவு இன்று டாஸ்மாக் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை சோதனை செய்யும் அளவுக்கு கொண்டு வந்துள்ளது. பன்மொழி கற்கும் உங்கள் கட்சிக்காரருடைய குழந்தையை அழைத்து இருமொழி கற்பதன் நன்மைகள் என்ன என்று ஒரு காணொலியை வெளியீடு செய்து இந்த செய்தியை வழக்கம் போல திசை திருப்ப முடியுமா என்று பாருங்கள், வெட்கக்கேடு. இவ்வாறு அண்ணாமலை ட்வீட் செய்துள்ளார். மேலும் அந்த ட்வீட் பதிவில் முதல்வர் ஸ்டாலின் போட்ட ட்வீட் பதிவையும் தற்பொழுது டாஸ்மாக் அலுவலகத்தில் அமலாக்கத்துறை சோதனை செய்ததையும் பதிவிட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.